Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
இப்போ இந்த இடி ரைடு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்துட்டு 40 நடிகைகள் ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் பார்ட்டி பண்றாங்க. அதை வந்து இந்த அரசியல்வாதிகள் அதோட பினாமிகள் தான் நடத்துறாங்கன்னு ஒரு பெரிய விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பிட்டு ஒரு நடிகை அவங்க வந்துட்டு இந்த பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு 35 லட்சத்துலேருந்து 40 லட்சம் வரைக்கும் வந்துட்டு கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற செய்தியும் பார்க்குறோம். அது சில ஊடகங்களில் வந்துட்டு ஒரு நாள் நைட்டு, அதாவது ஒரு நாள் இரவுக்கு 35 to 40 லட்சம் வாங்குறாங்களா அந்த நடிகைன்னும் போது அந்த நடிகையோட எதிர்காலம் என்ன ஆகுறது? இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி சார் பார்க்குறது?
நானும் கூட அந்த செய்தியை பார்த்தேன். அது செய்தின்னு சொல்லக்கூடாது, வதந்தின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். 40 நடிகைகளை வச்சு ஒரு பார்ட்டி நடந்ததாக சொல்கிறாங்க. அந்த செய்தியை பரப்பியவர்களிடம் நான் கேட்குற கேள்வி என்னென்னா, அந்த 40 நடிகைகளை முதல்ல ஒரு லிஸ்ட்டு போடுங்கிறது தான். என்ன காரணம் அப்படின்னா, 40 நடிகைகளை வந்து உங்களால் லிஸ்ட்டு போடவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நடிகைகள் பஞ்சமே இருக்குது. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி 40 நடிகைகளோட பார்ட்டி, 50 நடிகைகளோட பார்ட்டி அப்படிங்கிறதெல்லாம் சும்மா சுவாரஸ்யத்துக்காக பரப்பிய விஷயந்தான். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் ஊடகங்களே பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணிட்டு நிறைய கதையெல்லாம் கட்டுவாங்க. என்னென்னா அவங்களுடைய பத்திரிகை விற்பனைக்காக, அந்த தொலைக்காட்சி டிஆர்பிக்காக பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களுடைய கை ஓங்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இந்த பரபரப்பை வச்சு நம்மளுடைய சேனலுக்கு வந்து ஒரு வியூஸ் ஏற்றணும், அதன் மூலமாக ரெவென்யூ பார்க்கணுங்கிறதுனால இந்த மாதிரி கதைகள் எல்லாம் கட்டி விடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சர்ச்சையில் சிக்கிய டான் பிக்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா திமுக மேலிடத்தோட ஒரு தொடர்புள்ள ஒரு நபராக இருக்காங்க. அதனால் திமுக மேலிடத்துக்கு பிடிக்காதவர்களும் இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு கதை கட்டுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் குறிப்பிட்ட இந்த இதில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்த நடிகைகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஹேண்ட்பேக் பரிசாக கொடுத்தாங்க. அதனுடைய விலை 45 லட்சம் அப்படின்னாங்க.
45 லட்சம்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டுடைய ஹேண்ட்பேக் விலை என்பது பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 50,000 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். 45 லட்சத்துக்கு வந்து ஒரு ஹேண்ட்பேக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சும்மா இந்த பரபரப்பை பயன்படுத்தி அவர்களுடைய வியூஸுக்காக கட்டப்பட்ட கட்டுக்கதையாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நடிகையை இவங்களுக்கு வந்து இவ்வளவு கொடுத்தாங்கங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுவும் கூட ஒரு சரியான விஷயமா நான் நினைக்கல. என்னென்னா அந்த நிறுவனம் தயாரிக்கிற படத்தில் வந்து அந்த நடிகை நடிக்கிறார் அப்படிங்கிறத வச்சு ஒருத்தர் வந்து இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, கண்டிப்பாக. இப்போ இந்த dawn pictures இஷ்யூவை பற்றி சொன்னீங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இதய முரளி ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. parasakthi க்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியும் போயிட்டுருக்கு. ஆனால் idly kadai கிட்டத்தட்ட வந்துரும் சொல்கிறாங்க. என்ன மாதிரி ஆகும் சார் அது?
ஆக்சுவலி 3 படங்களுக்குமே ஒரே நிலைமை தான். என்னென்னா 3 படங்களுமே டான் பிக்சர்ஸுடைய தயாரிப்பில் உருவான படங்கள். idly kadai ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, எடிட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ 1ஆம் தேதி RR start பண்ணுற லெவலில் அந்த படம் இருக்குது. parasakthi க்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுதா கொங்கராவுடைய ஸ்டேட்மெண்ட் படி இன்னும் ஒரு 40 நாள் படப்பிடிப்பு பாக்கி இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90% அந்த படம் முடிஞ்சதாக நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். இதய முரளியுடைய இயக்குனரே பார்த்தீங்கன்னா akash baskaran தான். அவர்கிட்ட நான் ஒரு மாதத்துக்கு முன்னால் பேசும்போது என்ன அப்படின்னா, சென்னையில் ஒரு ஷெட்யூல் ஷூட்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் நாங்கள் US போகிறோம், அதான் ஃபைனல் ஷெட்யூலுங்கிற மாதிரி அவர் சொன்னார். இப்போ இடி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே வந்து tasmac கில் முறைகேடாக சம்பாதித்த பணம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம் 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 ம்.
ஒருவேளை அதற்கான ஆதாரம் அவங்க கிட்ட இருந்தா, அல்லது வேறொரு நபர், இப்போ உதாரணத்துக்கு tasmac அதிகாரி யாரோ ஒருத்தர், சார் இந்த பணத்தில் தான் சார் இவங்க வந்து படமே எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதா வச்சுக்குவோம். அந்த அடிப்படையில் இந்த படங்களை முடக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இடி வந்து முடக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி முடக்கும் பட்சம் இந்த 3 படங்களுக்குமே ஒரே மாதிரியான பிரச்சனை தான். idly kadai மட்டும் முடிஞ்சு போச்சு, நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க, இந்த படத்தை நாங்கள் முடக்குவோம், இந்த படத்தை நாங்கள் கண்டுக்க மாட்டோம், அந்த நடவடிக்கையெல்லாம் இருக்காது.
அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா எல்லாமே அவருடைய அசட் தானே, இது எல்லாமே முறைகேடாக சம்பாதித்த பணத்தில் வாங்கிய அசட் அப்படிங்கிற அடிப்படையில் 3 படங்களுக்குமே ஒரே நிலைமை தான்.
ம் ம் ம். ஓகே. இவர் எப்படிப்பட்டவர் சார் akash baskaran? ஏன்னா திடீர்னு வராரு, இவ்வளோ படங்கள் பண்ணுறாருன்னும் போது அவர் மேலே ஒரு டவுட் வருது, இடி போகிறாங்க, எல்லாம் ஓகே. பட் ஆனால் சினிமாவுக்கு ஒரு பெரிய த்ரெட்டு மாதிரி தானே. இத்தனை கோடி போட்டு படம் எடுத்து இத்தனை பேர் வந்து ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா படம் வந்து அது வெளியாகாதுன்னு போது பெரிய பிரச்சனை. இவர் தனிப்பட்ட முறையில் எப்படிப்பட்டவர்?
அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த சினிமாக்காரர்களிடம் ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா இப்போ அது வந்து எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, அது ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ஒரு தயாரிப்பாளர் வர்றார் அப்படின்னா அவருடைய பின்னணி குறித்து இவர்கள் எந்த காலத்திலையும் விசாரிக்கிறதே கிடையாது. நம்ம கேட்குற பணத்தை ஒருத்தர் தராரா, ஓகே இந்தாங்க டேட்டு. நம்ம கேட்குறத விட அதிகம் தர்றாரா, உடனடி டேட்டு.
ஓகே.
இப்போ லைக்கான ஒரு நிறுவனம் லண்டன்லேருந்து வர்றாங்க, அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வாங்குகிற படத்தை விட அதிகமாக தர்றீங்கன்னு உடனே கமல், ரஜினி, vijay, அஜித் எல்லாரும் விழுந்தடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு போய் டேட்டா கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இந்த மனநிலை வந்து ரொம்ப காலமாகவே இருக்குது. அந்த மாதிரி தான் akash baskaran ஒரு நபர் வர்றாரு, டான் பிக்சர்ஸ்னு ஒரு நிறுவனத்தின் மூலமாக டேட்டு கேட்குறாரு. உடனே எல்லாருமே அவங்க டேட்டு கொடுக்குறாங்க. அவர் யார், அவருடைய பின்னணி என்னன்னு யாரும் விசாரிக்கவும் இல்லை, அவர்களுக்கு அது அவசியமும் இல்லை. தனிப்பட்ட முறையில் கேட்டிங்க அப்படின்னா akash baskaran எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்லாவே தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நல்ல இளைஞர், அதில் மாற்றமே இல்லை.
ம் ம் ம்
ரொம்ப மென்மையான மனிதர். மற்ற சினிமாக்காரர்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாசாங்கு பந்தா அதெல்லாம் நம்மகிட்ட அவர் காட்டினதே இல்லை. ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருப்பார். எல்லாத்துக்கும் மேலே இவர் வந்து இப்பேற்பட்ட குடும்பத்தினுடைய பின்னணியில் உள்ளவர், இப்பேற்பட்ட வசதி வாய்ப்பு உள்ளவர் அப்படிங்கிறது அவருடைய பேச்சிலோ அவருடைய நடத்தையிலேயோ ஒரு பர்சன் கூட தெரியாது.
தெரியாது.
ஸோ எனக்கு வந்து இன்றைக்கு akash baskaran குறித்து வருகிற செய்திகள் எல்லாமே தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பக்கம் ஆச்சரியத்தையும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து மிகைப்படுத்தப்பட்ட தகவலோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் எனக்கு ஏற்படுத்தியிருக்கு நான் பழகிய வகையில்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த vikram jujuன்னு ஒரு கேரக்டர் பற்றி பேசுகிறாங்க.
ஆமாம்,
அவர் ஆகாஷ் நண்பர். நம்ம ஆகாஷை மீட் பண்ணும் போதெல்லாம் அவரும் கூட இருப்பார். நான் ரெகுலராகவே அவர்கிட்ட பேசுவேன். ஆனால் அவர் வந்து இவங்க சொல்கிற மாதிரியான ஒரு நபரெல்லாம் கிடையவே கிடையாது.
அதான் 85 லட்ச ரூபாய்க்கு ஒயின் பாட்டில் வச்சிருக்காரு.
அதெல்லாமே கட்டுக்கதை தான். ஏன்னா அவரெல்லாம் ரொம்ப டவுன் டு எர்த்து எனக்கு தெரியும் என்ன.
ஆ. ம் ம்.
அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு பரபரப்பான சம்பவங்கள் நடக்கும்போது இந்த ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா அது கூட சேர்ந்து தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்காக இந்த மாதிரி கதைகளை எல்லாம் எழுதுவாங்க. பட் என்ன இருந்தாலும் உண்மை வந்து நிச்சயமாக ஒரு நாள் வெளியே வரும், அன்றைக்கு மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
ஓகே ஓகே. ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ இருக்க ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் ரன் பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறாங்கன்ட்டு. அதில் நம்ம ப்ராஃபிட் ஷேர்லாம் வந்துட்டு நம்ம தமிழ் சினிமாவில் எதுவும் கொண்டு வரல, இது வரைக்கும் யாரும் அதை பண்ணலை. ஆனால் இவர் பண்ண படங்களாமே ப்ராஃபிட் ஷேராக பேசியிருக்காரு, நடிகர்கள் ஒத்துக்கிட்டு இருக்காங்க, டேட்ஸும் கொடுத்துருக்காங்கன்னும் போது தான் டவுட் வருது. ஏன் அப்போ மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்துச்சா, யாருக்காக கொடுத்தாங்கன்ற ஒரு கேள்வி வருதுல்ல, இதுக்கு என்ன சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா dawn pictures akash baskaran வந்து உதயநிதிக்கு வேண்டியவர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு உறவினர்.
பொய்யா மொழி.
அப்புறம் இவர் திருமணம் செய்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் கருணாநிதி குடும்பமும் இவர்களுக்கு உறவினர்களாக வருவார்கள். இதுதான் ஆகாஷுடைய பின்னணி. அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டர். வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வந்த ஒரு இளைஞன் மாதிரி ரொம்ப அப்படியே இப்போ சாஃப்டான ஒரு கேரக்டர் தான் அவர். அவரை பார்த்து பயந்து இந்த டேர்ம்ஸுக்கு ஒத்துக்குவாங்க அல்லது அவர் மிரட்டி ஒத்துக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நான்சென்ஸான விஷயம்.
ம்
எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, இப்போ இவருடைய பின்னணி தெரிந்து அதுக்கப்புறம் இவர்கள் சார்பாக யார் பேசுகிறா, sivakarthikeyan சரி, தனுஷ்கிட்டையும் சரி, சிம்புவிடம் சரி, யார் டீல் பண்ணுறா அப்படின்னா ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை சேர்ந்து செண்பகமூர்த்தி டீல் பண்ணுவார். அப்போ செண்பகமூர்த்தி கேட்கும் போது இவர்களால் தட்ட முடியாது.
ஓகே.
என்ன காரணம்னா செண்பகமூர்த்தி உதயநிதி நிறுவனத்தில் ஒரு முக்கிய புள்ளி. உதயநிதி இன்னைக்கு துணை முதலமைச்சர். அவர்களுடைய இந்த டேர்ம் வந்து நம்ம ஒத்துக்கலை அப்படின்னா நமக்கு ஏதாவது சிக்கல் வரும் என்று பயந்து அல்லது இவங்களே அப்படி கற்பனை செய்து கொண்டு இந்த டேர்ம்ஸுக்கு ஒத்துக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே லாபத்தில் பங்கு அப்படிங்கிறது ஒரு சட்டவிரோதமான விஷயம்லாம் இல்லை. சம்பளத்தை முன்னால் வாங்கிக்கிறதுக்கு பதிலாக ரிலீஸுக்கு பிறகு வாங்கிறோம்.
ரிலீஸுக்கு அப்புறம் வாங்கிக்கிறாங்க.
இன்னும் சொல்ல போனால் பாலிவுட்ல இதுதான் இன்றைக்கு ஃபார்முலா. அதை வந்து ஒரு நிறுவனம் எடுத்துட்டு வர்றாங்க, அதுக்கு இவங்க ஒத்துக்கிறாங்க. இந்த ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் இந்த நிறுவனத்தின் மீதான நம்பிக்கை என்பதை தாண்டி இப்போ ரெட் ஜெயண்ட் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, அப்போ நம்ம பணம் வந்து சரியாக வந்துருங்கிற அந்த நம்பிக்கையும் காரணம்.
ஓகே ஓகே.
நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ரெட் ஜெயண்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து நம்பர் 1 இருக்காங்க. பல தயாரிப்பாளர்கள் அவங்களே வழியை போய் அவங்ககிட்ட படத்தை கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா, இவங்க கிட்ட படத்தை கொடுத்தோம்னா கணக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், குறிப்பிட்ட நாட்களுக்குள் நம்மளுடைய ஷேர் நமக்கு வந்துருங்கிற அந்த நம்பிக்கை தான். ஸோ அந்த அடிப்படையில் இவங்களோட படத்தில் நம்ம நடித்தா ப்ராஃபிட் ஷேரும் இதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், கரெக்டாக வந்துருங்கிற அந்த நம்பிக்கையும் ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே, இப்போ அதுக்காக தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நிச்சயமாக அதில் மாற்றமே இல்லை. ஒன்றும் இல்லை, இப்போ dawn pictures செஞ்ச இதே விஷயத்த ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தயாரிக்கிற படத்துக்கு அவங்க கேட்டிருந்தா அதையும் இவங்க செய்யத்தானே செய்வாங்க.
கண்டிப்பாக.